அடுத்தது டோக்கன் நம்பர் முப்பத்தி நாலு. அதற்கடுத்து முப்பத்தி ஐந்தாவது டோக்கன் நம்பர் தயாராக இருக்கவும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் மிளகும் என் இறையே அல்லாஹ், உன் பெயரை போற்றி எனது உரையை துவங்குகிறேன். மாசிலா முழுமதியாய், மாநிலத்தின் சுடரொளியாய், நானிலத்தில் வந்திட்ட வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த தோழர்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே, கண்ணியம் நிறைந்த நடுவர் அவர்களே, சங்கைக்குரிய ஆலிம்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வ முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. உங்களுடைய பெண்கள் உங்களுடைய வீடுகளிலேயே தங்கியிருக்கட்டும், அவர்கள் ஜாஹிலியா காலத்தில் சுற்றித் திரிந்ததை போன்று சுற்றித் திரிய வேண்டாம். ஆனால் இப்பொழுது நிலைமை ஜாஹிலியா காலத்தையே மிஞ்சிவிட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய பெண்கள் சும்மாவா போகிறார்கள்? வெளியே செல்லும் பொழுது அலங்கரித்து தானே செல்கிறார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மராத் அவுரத்தும் இதா ஹரஜத் இஸ்தஸ்ரஃபஹ ஷைத்தான். பெண் என்பவள் மறைக்கப்படக்கூடியவள். அவள் வெளியே சென்றால் ஷைத்தான் அவளை அலங்கரித்து காட்டுகிறான். இப்பொழுது பெண்கள் வெளியே செல்லும் பொழுதே அலங்கரித்து தானே செல்கிறார்கள். அதற்கு பிறகு ஷைத்தான் அவர்களை அலங்கரித்தால் அவர்கள் எவ்வளவு அலங்காரமாக காட்டப்படுகிறார்கள். நபி அவர்களின் காலத்தில் அன்னாரின் முத்து மகளான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு புதிய மூதாட்டி பெண்மணி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த நபி அவர்கள் அலியே, உங்கள் வீட்டிற்கு ஒரு மூதாட்டி செல்கிறார்களே, அவர்கள் யார் என்று கேட்டார்கள். போய் பாருங்கள் என்று சொன்னார்கள். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சென்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், இப்பொழுது ஒரு மூதாட்டி வந்தார்களே, அவர்கள் யார் என்று கேட்டார். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அது வேறு யாரும் இல்லை, நான் தான் என்று கூறினார்கள். இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஏன் இவ்வாறு ஆடை அணிந்து வந்தீர் என்றார் என்று கேட்டார். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நான் என் ரப்பிடம், யா அல்லாஹ், என்னுடைய கணவருக்கு மட்டும் எனது அழகை காட்டு, வேறு யாருக்கும் எனது அழகை காட்டாத என்று துவா செய்தேன் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ், நபியின் இளவரசியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவ்வாறு பேணுதலாக இருக்கும் பொழுது இன்று நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஆனால் நம் எண்ணம் செயலோ வேறாக இருக்கிறது. ந- தனது கணவரை தவிர மற்ற அந்நிய ஆண்களுக்கு தான் தனது அழகை கூட்டி காண்பிக்கிறார்கள். தனது நடை, பேச்சு அனைத்தையும் மாற்றிவிட்டார்கள். காரணம், அந்நிய கலாச்சாரத்தையே பெரிதாக நினைப்பதுதான். கலாச்சார சீரழிவு இன்னும் வேகமாக போய்க் கொண்டிருக்கிறது. நாம் பார்க்க பல இஸ்லாமிய திருமணங்களில் நடனம், இசை, ஆடல், பாடல் என பல அனாச்சாரங்கள் நடக்கிறது. இதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகள் அனைத்தையும் இந்துக்களின் திருமணங்களிலும் நாம் பார்க்கின்றோம். இஸ்லாமியர்கள் கடன் வாங்கியாவது இந்த அனாச்சாரங்களை செய்து அல்லாஹ்வின் கோபத்தையும் வெறுப்பையும் நபி அவர்களுடைய மன வருத்தத்தையும் பெற்றுக் கொள்கிறார்கள். மாற்றங்களை நினைத்த இந்த உம்மத்துகள் தங்களிடம் உள்ள பொருளாதாரத்தை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே செய்கிறார்களா என்றும் தெரியவில்லை. நபிகளாரின் கலாச்சாரம் நம் கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் காணாமல் போய் அந்நிய கலாச்சாரம் நம்முள் ஊடுருவிக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக சாப்பிடும் முறையை எடுத்துக்கொள்ளலாம். நின்றே தேநீர் அருந்துவது, தண்ணீர் குடிப்பது, இடது கையில் சாப்பிடுவது, ஸ்பூனில் சாப்பிடுவது, பஃபே சிஸ்டம் என பல விஷயங்கள் இஸ்லாமிய முறைக்கு மாற்றமாக இருக்கிறது. சிறுநீர் சிறுநீர் கூட முடிந்தால் அமர்ந்து சிறுநீர் கழிக்கலாம், இல்லை என்றால் நின்று கொண்டே கழிக்கலாம் என்று சத்தத்தை தவிர என்று தெரியாதவாறு திரித்து சொல்கிறார்கள். எனவே எக்கால சமுதாயத்திற்கும் நல்வழி காட்டும் தலைவர் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய சமுதாயம் தான் சிறந்த சமுதாயம் என்று தங்கள் முன் கூறி, நன்னெறிமிக்க சமுதாயத்தில் நம்மை படைத்த அல்லாஹ்விற்கு நன்றி கூறி, எல்லா மனிதர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.